முதலாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முரசு சின்னம், இரண்டாவது எனது அண்ணன் பைக் அவர்கள் ஒருங்கிணைப்பாளர் பம்பர சின்னம், மூன்றாவதாக எனது அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர் வந்து ராமகிருஷ்ணன் அவர்கள் அண்ணன் அவருடைய சின்னம் வந்து அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னம். முத்தரசன் அவர்கள். நான்காவது முத்தரசன் அவர்கள் வந்து கதிர் அருவாள் சின்னம். அஞ்சாவது எனது தோழர் அன்பு சகோதரர் இந்த சின்னத்துக்கு சொந்தக்காரர், யாரு இந்த கையில் வச்சிருக்கிற மோதிர சின்னத்துக்கு சொந்தக்காரர் சும்மா வளவனைத்தான் சொல்லுகிறேன். 5 ஆறாவது நான் வணங்கும் ஐயா அம்மப்பனார் ஐயா அவர்களின் தவப்புதல்வனாம் சின்ன அவர்களின் தென்னந்தோப்பு சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் எல்லாம் ஜெயிக்க வைப்பீங்க எனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது.